Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான பச்சை புளி ரசம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு கிராமத்து ஸ்டைலில் தான் செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் அந்த மாதிரி இடத்துலலாம் ரொம்ப ஃபேமஸ் இந்த பச்சை புளி ரசம். குக் வித் கோமாளியில் நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி வெங்காயம் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. என்கிட்ட அது இல்லை, அதனால நான் பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். தேவையான கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் சால்ட்டு, தேவையான சால்ட்டு, கல்லுப்பு இருந்தால் கல்லுப்பு போட்டுக்கோங்க. இந்த மிளகு, சீரகம், பூண்டு அரை அரை ஸ்பூன் போட்டு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், வந்து பூண்டு ஒரு மூணு பல் பூண்டு போட்டு நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு பெருங்காய பொடி ஒரு ரெண்டு பிஞ்சு, பெருங்காய பொடி ஒரு ரெண்டு பிஞ்சு. அதுக்கப்புறமா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் இந்த பச்சை மிளகாவுடைய அந்த சாறு வந்து ஃபுல்லாக அப்படியே இறங்கணும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நம்ம தாளிக்கெல்லாம் போகிறதில்ல, நீங்களே பார்த்துருப்பீங்க அதில். இப்போ நம்ம அப்படியே வந்து கரைச்சி வச்சுருக்கிற இந்த புளியை ஊற்றிடலாம். ஒரு ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ, இன்னும் கூட தண்ணி தேவைன்னா நீங்கள் தண்ணியை ஊற்றிக்கிட்டு அவ்வளோதாங்க. சூப்பரான ஒரு பச்சை புளி ரசம் தாங்க. அருமையாக இருக்கும். சாப்பாடு சூடாக வெடிச்சிட்டு அந்த சாப்பாட்டில் இதை ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பரான இந்த பச்சை புளி ரசத்தை நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள் செய்து. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், அருமையாக இருக்குங்க. குக் வித் கோமாளியில் பார்த்த பச்சை புளி ரசம் சூப்பரான ஒரு ரசங்க இது. ரொம்ப அட்டகாசம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.